எல்லோரும் ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த விஷயந்தான் இறுதியில் வந்திருக்கு. ஆதார் கார்டில் ஒரு புதிய அப்ளிகேஷன் சமீபத்தில் லான்ச் ஆகிருக்கு. அதில் வந்து ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் அப்படிங்கிற புதிய ஃபியூச்சர் வந்திருக்கு. இந்த அப்ளிகேஷனில் இந்த ஃபியூச்சர் வந்த பிறகு என்னென்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, CEO Bhavanesh Kumar நேர்காணலில் பார்த்துருப்பீங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த புதிய அப்ளிகேஷனில் வந்து இன்னும் மொபைல் நம்பர் கூட நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஃபியூச்சர்லாம் இனி வரப்போகுது. இதனுடைய பொருள் என்னென்னா, இனி நீங்கள் ஆதார் சேவா கேந்திராவுக்கு போகணுங்கிற அவசியமே கிடையாது. ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் மூலமாகவே நீங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, இந்த ஃபியூச்சர் வந்ததுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷனை என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அப்ளிகேஷன் ஃபியூச்சரை வந்து ரிவீல் பண்ணிகிட்டே வர்றாங்க கவர்மெண்ட்டு. முதல்ல நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு அதில் சர்ச் பண்ணுங்கள், ஆதார் அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷன் முதல்ல ஷோ ஆகும். அந்த அப்ளிகேஷன் லோகோவையும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்புறமாயிட்டு டவுன்லோட் பண்ணுங்கள். அப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். பெர்மிஷன் கேட்கும், அந்த பெர்மிஷனை அலோவ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதனோட இன்டர்ஃபேஸ் வந்து இது மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து தீபாவளிக்கு லான்ச் ஆனதுனால அது முழு தீமும் தீபாவளி ஃபெஸ்டிவல் மோடிலே வச்சுருக்கிறாங்க. இந்த அப்ளிகேஷன் உள்ள யூனிக் ஃபியூச்சர் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து யூபிஐயில் நம்ம பேமெண்ட் எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி தான் ஆதார் கார்டை வந்து நம்ம வந்து இதை மாதிரி ஷேர் பண்ணிக்கலாம், ஸ்கேன் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம். அதாவது இனி எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து ஆதார் கார்டு ஃபோட்டோ காப்பி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உதாரணமாக நீங்கள் ரேஷன் கார்டு இல்லைன்னா கேஒய்சி பண்ணும்போது டிஜிட்டல் மூலமாகவே நீங்கள் வந்து QR கோடை ஸ்கேன் பண்ணி ஆதார் கார்டு ஷேர் பண்ணலாம். மேலும் அப்ளிகேஷனில் ஃபுல் ஃபேமிலியே ஆதார் கார்டில் மேனேஜ் பண்ணுற வசதி கூட இருக்குது. எக்ஸாம்பிள், உங்கள் குடும்பத்தில் 5 பேர் இருந்தாங்கன்னா அந்த 5 பேருடைய ஆதார் கார்டு அப்ளிகேஷன்லேயும் லாக் செய்து மேனேஜ் பண்ணிக்கலாம். உதாரணமாக நீங்கள் எந்த இடத்துல ஆதார் கார்டு கொடுக்குன்னு நினைக்கிறீங்களோ, அதாவது சப்போஸ் நீங்கள் அட்ரஸ் ஷேர் பண்ண உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து அதை அன்டிக் பண்ணிக்கலாம், அன்டிக் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம். ஆதார் கார்டு மொபைல் நம்பர் லிங்காக இருக்கிறவங்களும் லிங்காக இல்லாதவங்க கூட நீங்கள் வந்து சேஃபாக வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மொபைல் நம்பரை கூட அப்டேட் பண்ணுற வசதி இதில் வந்து சீக்கிரமாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. I am ready with Aadhaar என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் ரிஜிஸ்டர் செய்யணும். அதுக்காக ஆதார் நம்பரை என்டர் பண்ணணும். ஆதார் நம்பரை என்டர் செஞ்ச பிறகு கண்டினியூவை கிளிக் பண்ணணும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து ஓப்பன் ஆகும். அதை ஸ்க்ரோல் டவுன் பண்ணி அக்ரின்னு கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் ப்ரொசீடுங்கிற டேப்பை கிளிக் பண்ணுங்கள். இந்த அப்டேட்னு ஒரு பகுதி இருக்குது. அதாவது பேசிக்காக விளக்கப்படணும்னா இந்த அப்ளிகேஷன் இரு கண்டிஷனில் பயன்படுத்தப்படும். ஒன்று வந்து அப்ளிகேஷன் மொபைல் நம்பர் லிங்காக பயன்படுத்தக்கூடும். இன்னொன்று வந்து மொபைல் நம்பர் லிங்காக இல்லாதவங்களும் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். அதாவது இங்கே வந்து 2 ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனில் Aadhaar card mobile number link இருந்தால் நோ மோரில் ஆப்ஷனில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் அப்ளிகேஷன் சர்வீஸ் ஆக்சஸ் செய்யப்படும். அதாவது பயோமெட்ரிக் லாக் அன்லாக் செஞ்சுக்கலாம், ஆதார் கார்டை வந்து ஷேர் பண்ணிக்கலாம், ஷோ பண்ணிக்கலாம் மற்றும் பல டாஸ்க் வந்து நேரடியாக அப்ளிகேஷனில் செய்யலாம். ஆனால் ரெண்டாவது ஆப்ஷனில் வந்து அதாவது டிஃப்ரெண்ட், அதாவது Aadhaar card link mobile number link ஆகாதவங்க கொஞ்சம் லிமிட்டேஷனான ஃபியூச்சர் தான் இருக்குது. ஆனால் ஃபேஸ் அத்தன்டிகேஷன்லாம் நம்ம வந்து அதில் பண்ணிக்கலாம். இப்போ ஃபேஸ் அத்தன்டிகேஷன் மூலமாக லாகின் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த அப்ளிகேஷனில் எந்த ஒரு ஃபியூச்சரையும் தவறாக பயன்படுத்த முடியாதவாறு டிசைன் செஞ்சுருக்காங்க. ஏன்னா அரசு மெதுவாகவே ரிவீல் செஞ்சுட்டே வர்றாங்க. யாருமே தவறாக யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. எதிர்காலத்தில் அப்ளிகேஷன் மூலம் மொபைல் நம்பர் அப்டேட் செய்கிற வசதியும் சீக்கிரமாகவே வந்துடும். இந்த ஆப்ஷனை கிளிக் செஞ்ச பிறகு ஒரு பாப்அப் மெசேஜ் வரும். அதில் யூசர் வந்து 18 இயர்ஸுக்கு குறைவாக இருந்தால் அவங்க வந்து கார்டியன்ஸ் வச்சு தான் ஃபேஸ் அத்தன்டிகேஷன் பண்ண முடியும். அதை எஸ்ன்னு ஆப்ஷனை கிளிக் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சிம் வந்து செலக்ட் பண்ணணும். சிம் 1 சிம் 2ன்னு இருக்குது. அதில் சிம் நான் வந்து 2வை செலக்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து சிம் செலக்ட் பண்ணும்போது அதில் வந்து அந்த சிம் வந்து ஆக்டிவாக இருக்கணும், இன்டர்நெட் கனெக்ஷனும் இருக்கணும். இப்போ அத்தன்டிகேஷன் ப்ராசஸ் தொடங்கியாச்சு. சிம் வந்து வெரிஃபை செய்யப்படும். இன்டர்நெட் கனெக்ஷனும் இருக்கணும், பேசிக் ரீசார்ஜும் இருக்கணும். மொபைல் நம்பர் வெற்றிகரமாக வெரிஃபை ஆயிடுச்சு. ஆட்டோமேட்டிக் மெசேஜ் வந்துடும். மொபைல் நம்பர் வெரிஃபிகேஷன் முடிவடைஞ்சிட்டு அப்படிங்கிற மெசேஜ் வந்துடும். கண்டினியூ டு ஃபேஸ் அத்தன்டிகேஷன் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சன் கிளாஸஸ் இல்லைன்னா கேப் எதுவுமே நீங்கள் வந்து அணிந்திருக்கக்கூடாது. ஃபேஸ் அத்தன்டிகேஷன் ப்ராசஸ், அதாவது ஃபேஸ் அத்தன்டிகேஷன் செய்ய உங்கள் ஐயை வந்து பிளிங்க் பண்ணணும். உங்கள் ஐஸ், அவங்க கண்களை வந்து பிளிங்க் பண்ணணும். ஃபேஸ் அத்தன்டிகேஷன் ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். ஸ்க்ரீனில் வந்து ஒரு சர்க்கிள் தோன்றும். அதாவது உங்களோட ஐஸ், அதாவது கண்களை 2 முறை வந்து நீங்கள் வந்து பிளிங்க் பண்ணுங்கள். 2 முறை 3 முறை பிளிங்க் பண்ணோன்னா ஆத்தென்டிகேஷன் வெற்றிகரமாக சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும். யூசர் டீட்டெயில் ஃபெச் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரீனில் தெரியும். ப்ராசஸ் டேப்பை கிளிக் பண்ணணும். அப்ளிகேஷனை நீங்கள் முதல் முறையாக பயன்படுத்துகிறீங்கன்னா முதல்ல பின் செட் பண்ணணும். லாகின் செஞ்சுட்டீங்கன்னா ப்ராசஸை மீண்டும் செய்யணும் தேவையில்லை. கன்ஃபார்ம் செலெக்ஷன், அப்புறம் திருப்பி பின் மீண்டும் என்ட்ரு பண்ணுங்கள். யூசர் அப்ளிகேஷன் லாகின் ஆயிடுச்சு. ஹோம் ஸ்க்ரீனுங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே QR கோடு இருக்கும். இது என்னென்னா ஆத்தென்டிகேஷன் அல்லது வெரிஃபிகேஷனுக்கு டிஸ்பிளே செய்யப்படும். அதாவது QR கோடு தற்போது முந்தைய அட்வான்ஸ் ஃபியூச்சராக இருக்குது. அதாவது இங்கே வந்து யூசருடைய ஃபோட்டோ கூட அப்ளிகேஷனில் இருக்குது. ஆதார் கார்டு எங்கே ஷேர் செய்ய முடியும்? ஃபிசிக்கல் ஃபோட்டோ காப்பி ஷேர் பண்ண அவசியம் இல்லை. ஸ்க்ரீனில் ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே விசிட்டிங் கார்டு போலவே உங்களுடைய டிஜிட்டல் ஆதார் கார்டும் தெரியும். QR கோடு என்ற ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிக் செஞ்சு கேமராவை திறக்கணும். அப்புறம் வந்து ரேஷன் கார்டு இல்லைன்னா ஏர்போர்ட்டில் இல்லைன்னா ஈவெண்ட்டு ஐடென்டிஃபை வெரிஃபிகேஷன் செய்ய தேவையான QR code scan செஞ்சு டிஜிட்டலாக நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். யாராவது எக்ஸாம் சென்டரு வேறு ஏதாவது இடத்துல கூட நீங்கள் QR கோடு செஞ்சு ஸ்கேன் பண்ணி அதுக்கு பிறகு ஸ்க்ரீனில் ஆப்ஷன் தோன்றும். அதை இன்ஃபர்மேஷனை நீங்கள் வந்து பகிர்ந்துக்கலாம். அப்புறமாயிட்டு ஸ்கேன் செஞ்சு ஸ்க்ரீனில் ஆப்ஷன் இருக்கும். எந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணணும்னு நீங்கள் தேர்வு செஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். உதாரணமாக ஒன்லி நேம் ஷேர் பண்ணணும், இல்லைன்னா அட்ரஸ்ஸு, இல்லைன்னா டேட் ஆஃப் பர்த்து, இந்த மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஆனால் மொபைல் நம்பரும் ஃபோட்டோவும் உங்களுக்கு ஷேர் பண்ண விருப்பம் இல்லைன்னா அன்டிக், அதாவது அன்செலெக்ஷன் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷனில் ஷேர் ஐடிங்கிற ஆப்ஷன் இருக்கும்.
அதை கிளிக் செஞ்சிங்கன்னா வெவ்வேறு விதமான ஆப்ஷன் இருக்கும். அதாவது செலக்டிவ் ஷேர், அதாவது ஆப்ஷன். இந்த ஆப்ஷனை கிளிக் செஞ்சிங்கன்னா ஆதார் கார்டில் இருக்கிற இன்ஃபர்மேஷனை அனுப்பணும்னு தேர்வு செய்யலாம். டிக் செய்யப்பட்ட டீட்டெயில்களை மட்டும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். ப்ரீவியஸ் ஐடியை கிளிக் பண்ணி ஸ்க்ரீனில் எந்த இன்ஃபர்மேஷன் அனுப்பப்படுறோம் அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி, அதாவது நீங்கள் எங்கே ஷேர் பண்ணணும், வாட்ஸ்அப், இமெயில் அதெல்லாம் வேறு ஏதாவது ஆப்பில் நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும், ப்ராசஸ் கிளிக் பண்ணி ஒரு ஜிப் ஃபைல் வந்து உருவாகும். அது வந்து பாதுகாப்பாக அனுப்பப்படும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு வெற்றிகரமாக ஷேர் பண்ணியாச்சு. கம்ப்ளீட் ஆப்ஷனை கிளிக் செஞ்சு 3 முறையில் நீங்கள் கிடைக்கும். QR code scan, share ID இல்லைன்னா Aadhaar card download. Digital share பண்ணுறதுக்கு ஷேர் ஐடிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உதாரணமாக வாட்ஸ்அப், இமெயில் ஐடி மூலமாக உங்கள் தகவலால் அனுப்பலாம். ஆதார் கார்டு டவுன்லோடு செய்யணுன்னா கண்டினியூங்கிற பட்டனை கிளிக் பண்ணி ஆதார் கார்டை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது உண்மையிலே ஒரு பெரிய அப்டேட் தான். ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் ஃபியூச்சருக்கு நம்ம நன்றி தான் சொல்லணும். ஏன்னா இதன் மூலமாக ஓடிபி இல்லாமலே நம்ம செக்யூராக நம்ம வந்து ஷேர் பண்ண முடியும். எதிர்காலத்தில் யூசர் மொபைல் நம்பர் வீட்டிலிருந்தே அப்டேட் பண்ணுற வசதியும் சீக்கிரமாகவே வந்துடும். அதாவது மக்கள் சிஸ்டமை சரியாகவும் செக்யூராகவும் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத உறுதி செய்கிறாங்க. எந்தவித மிஸ்மேட்சும் நடக்காது. அப்புறம் வந்து இதில் இன்னொரு ஃபியூச்சர் இருக்குது. இங்கே வந்து ஆத்தென்டிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது உங்களுடைய ஆதார் கார்டு எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. உதாரணமாக நான் வந்து லாகின் பண்ணும்போது ஓடிபி பெறப்பட்டது, ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் நடந்தது, இது எல்லாமே இந்த ஹிஸ்ட்ரியில் வந்து பதிவாகும். அதனால் யூசர் வந்து நம்மளுடைய, அதாவது நம்ம ஆதார் கார்டை எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறோம் அப்படிங்கிற டீட்டெயில் கூட நம்ம ஹிஸ்ட்ரியில் பார்க்கலாம். அதனால் நம்மளுடைய டேட்டா வந்து செக்யூராக பாதுகாப்பாக வைக்க முடியும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் அரசு இன்னும் என்னென்ன ஃபியூச்சர்லாம் இதில் வந்து ஆட் பண்ணணும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அப்டேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.